IPL 2025க்கான mega auction கூடிய சீக்கிரமாக நடக்க போகுது. நீங்கள் இந்தந்த பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிக்கலாம், இந்தந்த பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணணும், உங்களோட பர்ஸ் இவ்வளோன்னு ஏகப்பட்ட ரூல்ஸை BCCI சொல்லியிருக்காங்க. அது என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. இந்த மெகா ஆக்ஷன் அடுத்த 3 வருஷத்துக்கான மெகா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரூல் என்னென்னா, ஒவ்வொரு டீமுக்குமே நாங்கள் 120 கோடி கொடுத்துருவோம். அந்த 120 கோடிக்குள்ளே தான் நீங்கள் உங்களோட பிளேயர்ஸை எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரூல், 6 பிளேயர்ஸை நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்கலாம். 6மே ஃபாரின் பிளேயர்ஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை 6மே இந்தியன்னா நீங்கள் 6மே இந்தியன் பிளேயர்ஸாக நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரூல், 6 பிளேயர்ஸை நம்ம ரீட்டைன் பண்ணுறோம் இல்லையா, அதில் 5 வந்து கேப்டு பிளேயர்ஸாக இருக்கணும், ஒருத்தவங்க வந்து அன்கேப்டு பிளேயர்ஸாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா 4 கேப்டு பிளேயர்ஸ் 2 அன்கேப்டு பிளேயர்ஸாக இருக்கணும். கேப்டு பிளேயர்ஸ்னால் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாடுறவங்க, அன்கேப்டுனா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாடாதவங்க. ரைட் டு மேட்ச் கார்டு இந்த இதில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரோஹித் சர்மா இருக்கார். ரோஹித் சர்மாவை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன்னு மும்பை இந்தியன்ஸ் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா பிரீத்தி ஜிந்தா ரோஹித் சர்மா ஒரு 40 கோடிக்கு வாங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மும்பை இந்தியன்ஸ் இப்போ என்ன பண்ணால் 40 கோடி கொடுத்து தான் ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ்க்கு தக்க வச்சே ஆகணும், வேறு வழியே அவங்களுக்கு கிடையாது. இந்த ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இன்னொன்று, ப்ரைஸ் ட்ராப் ஆகிற ஆப்ஷனும் அவங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிளேயரை நம்ம 18 கோடியில் இருக்கிறோன்னு வைங்களேன். ஸோ 18 கோடி ரைட் டு மேட்ச் கார்டு வச்சுருக்கோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிற டீம்ஸ் வந்து 10 கோடிக்கு நாங்கள் அவங்கள வாங்குகிறோம் அப்படின்னு ஃபைனல் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை 10 கோடிக்கே நீங்கள் அவரை ரீட்டைன் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபாரின் பிளேயர்ஸ். ஃபாரின் பிளேயர்ஸ் பண்ணுற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, வருவாங்க, ஆக்ஷனில் பணத்தை அள்ளுவாங்க, அதுக்கப்புறமா பார்த்தா வராமல் ரிட்டன் போயிடுறாங்க ஊருக்கு. ஏன்னு கேட்டால் எனக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு கதை விட்றாங்க. பட் இனிமேல் அந்த கதை விட முடியாது. மெகா ஆக்ஷனில் கண்டிப்பாக அவங்க ரெஜிஸ்டர் பண்ணினா தான் அடுத்தடுத்த வருஷங்களில் மினி ஆக்ஷன் நடக்கும் இல்லையா, அந்த மினி ஆக்ஷனில் அவங்க கம்பீட்டே பண்ண முடியும். If mega ஆக்ஷனில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா அடுத்த 2 வருஷத்துக்கு அவங்களால IPL விளையாட முடியாது. If suppose ஒரு டீம் அவங்கள பணம் கொடுத்து எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறமா அவங்க இல்லைங்க எங்கள் ஃபேமிலி இஷ்யூஸ்னால நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா 2 வருஷத்துக்கு அவங்களால IPL விளையாடவே முடியாது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டாங்க. இந்த ரூல் ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியன் ப்ரீமியர் லீக் நடக்க நடக்க அதே பேரலாக PSL நடக்க போகுது, பாகிஸ்தான் சூப்பர் லீக்கும் நடக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆப்ஷனில் ஒரு 10 கோடிக்கு ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் போகிறாங்க அப்படின்னா, ஸோ அவங்க அங்கே கண்டிப்பாக டிமாண்ட் பண்ணலாம். அங்கேயே நான் 10 க்ரோஸ்க்கு போயிருக்கேன், ஸோ நீங்கள் எங்களை அதுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா நான் உங்ககிட்ட வர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த ஆஃபர் வேணான்னா அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரூலை கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ரூல், எல்லாருமே இந்த ரூல் எதுக்கு தேவையில்லாமல் இருக்குது, சிவம் டூபேல பவுலிங்கே போடுறதில்ல, வர்றாரு ஒரு 10 பால் அடிக்கிறாரு அங்கே போய் உட்காந்துடுறாரு, எதுக்குங்க இந்த இம்பேக்ட் ரூல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. But BCCI impact player rule கண்டிப்பாக 2025லேருந்து 2027 வரைக்கும் மாறாது, அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பேஸ் ப்ரைஸுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கேப்டு பிளேயர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க IPL for the first time, அவங்கள ஃபர்ஸ்டெல்லாம் வந்து 50 லட்சம் பேஸ் ப்ரைஸாக வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கே இப்போ 75 லட்சத்துலேருந்து தான் பிட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி அன்கேப்டு பிளேயர்ஸ் 20 லட்சத்துலேருந்து பிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இனிமேல் வந்து 30 லட்சத்துலேருந்து தான் பிட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் அன்கேப்டு பிளேயர், ஒரு பிளேயர் 5 வருஷமாக இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாடாமலையோ இல்லை அவங்க ரிட்டையர் ஆகி 5 வருஷம் ஆயிருந்தாலோ, அப்படி இல்லைனா பிசிசிஐயோட கான்ட்ராக்ட்லேயே அவங்க பேர் இல்லை அப்படின்னா அவங்க அன்கேப்டு பிளேயராக போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது தலை தோனி ரிட்டையர் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு. அவர் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்ஸும் விளையாடுறது கிடையாது, பியூஷ் சாவ்லா விளையாடுறது கிடையாது, மோகித் சர்மா விளையாடுறது கிடையாது. அந்த மாதிரி இந்த பிளேயர்ஸ் எல்லாருமே அன்கேப்டில் போயிடுவாங்க. இப்போ தோனியை சிஎஸ்கே 18 கோடி கொடுத்து ரீட்டைன் பண்ணாங்கன்னா ஃப்யூச்சரில் விளையாடுவாரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். ஸோ அவங்களுக்கு வந்து லாஸ் ஆயிரும். இப்போது அன்கேப்டு பிளேயராக தோனியை ரீட்டைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தேவை வெறும் 4 கோடி தான். ஸோ அதனால் ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸுமே இந்த ரூலை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கும், எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு எவ்வளோ வந்து அமௌண்ட்டு போக போகுதுன்னு. ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் ரீட்டைன் பண்ணுற பிளேயருக்கு 18 கோடி, செகண்ட் ரீட்டைன் பண்ணுறவங்களுக்கு 14 கோடி, தேர்டுக்கு 11 கோடி, ஃபோர்த்து பிளேயருக்கு எகெயின் 18 கோடி, ஃபிஃப்த்து பிளேயருக்கு 14 கோடி, ஆறாவது ரீட்டைன் பண்ணுறதுக்கு 4 கோடி. ஸோ நீங்கள் 6 பேரை ரீட்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா 79 கோடியை இப்போவே செலவழிச்சிருவீங்க. உங்களுக்கு பேலன்ஸ் 41 கோடி மட்டும்தான் இருக்கும். அந்த 41 கோடியில் எல்லாத்தையுமே எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ எப்படி எந்தெந்த டீம் எந்தெந்த மாதிரி வந்து வியூகங்கள் அமைச்சிட்டு வர போகிறாங்க, இந்த ஆக்ஷனுக்கு யார் யாரை ரீட்டைன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆக்ஷன் இந்த இயர் எண்டு, அதாவது டிசம்பர் ஸ்டார்டிங்லையோ இல்லை நவம்பர் எண்ட்லேயோ நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோட டீம் எது, அந்த டீமில் யார் யாரை ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.